வணக்கங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்திலிருந்து ஒரு தம்பதிகள் வந்து இந்த நாயை வளர்க்க முடியலன்னு சொல்லி எங்கிட்ட கொடுத்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அப்போ மறுபடியும் இந்த நாய் ஒரு வருஷம் கழிச்சு நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வந்திருந்தது. அடாப்ஷன் கொடுத்தவங்ககிட்ட இருந்து நீங்கள் வண்டியிலேயே ஏசி போட்டு உட்காருங்க, இந்த நாய் கண்டுபிடிக்குதான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லியிருந்தேன். அப்படி ரோட்டில் ஒரு ஓரமாக அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது வாட்டுக்கு வாக்கிங் போயிட்டு வருது. இந்த கார் யாரோ காருன்னு போகல, அப்படி பின்னாடி போய் மோந்து பார்க்குது, திருப்பி வருது. அந்த அம்மா லெஃப்ட் சைடு தான் உட்காந்துருக்காங்க பாருங்க. அந்த அம்மாவை பார்த்து மோப்ப சக்தியிலே கண்டுபிடிக்குது. இத்தனைக்கும் அவங்க ஏசி போட்டு காருக்குள்ளே கிளாஸ் ஏற்றி உட்காந்துருக்குறாங்க. நாயோட அன்பை பாருங்க. இது அவங்க இறங்கி அதை விட ஒரு பாச போராட்டமாக இருந்தது. அவங்க கண்ணீர் வடிச்சிட்டு போனாங்க அந்த அம்மா. இதுதான் உண்மையான அன்புங்கிறது. யாரையாவது நம்ம சாப்பாடு போட்டு வளர்த்தி ஒரு வருஷம் கழிச்சு அவங்கள பார்த்தா இந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட் இருக்குமான்னு சொல்லி பாருங்க. அந்த நாயோட பாசத்துக்கு மிஞ்சினவங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த நன்றி உணர்வுக்கு நாய் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அது அவங்க நம்ம இவங்ககிட்ட இருந்து அடாப்ஷன் வாங்கி கொடுத்ததும் கோபியில் புளியம்பட்டியில் ஒரு நண்பருக்கு கொடுத்தோம். கோபி போகிற புளியம்பட்டியிலேருந்து கோபி போகிற வழியில் அவரும் நல்லா பாசமாக வளர்த்துருந்தாரு. நம்ம பனையில் உணர்ந்து விட்டுட்டு நீங்களே மீட்டிங் பண்ணி கொடுங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுங்கன்னாரு. இந்த கேப்பில் வந்து அவங்கள வந்து பார்க்க சொன்னேன். சொன்ன உடனே வந்துட்டாங்க. பாச போராட்டம்.